அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எதிரியை வீழ்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியம் இருக்கு. எதிரியை வீழ்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியம். அந்த எதிரியை வீழ்த்தக்கூடிய அற்புதமான ரகசியம் என்பது நமக்கு அது மறைமுக எதிரியாக இருந்தாலும் சரிதான், நேர்முக எதிரியாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் வந்து இதை பயன்படுத்த எத்தனை நாள் பயன்படுத்தணும் அப்படின்னா 48 நாள் ஒரு மண்டலம் தொடர்ச்சியாக நீங்கள் பயன்படுத்தணும். அப்படி தொடர்ச்சியாக நீங்கள் பயன்படுத்தும் போது என்ன நடக்கும் என்று சொன்னால், உங்களுடைய எதிரி உங்கள் கண் முன்னாலே விலகி போவார். நமக்கு விலகி போறது தான் முக்கியமே தவிர அவன் மரணமாகணும், அவன் செத்து போகணும், அது நம்மளுடைய வேலை இல்லை. நமக்கு இடைஞ்சல் கொடுக்காமல் இருக்கணும். நமக்கு இடைஞ்சல் கொடுக்காமல் இருக்கின்ற வரை இது வேலை செய்யும். ஆனால் இதை தொடர்ச்சியாக செய்தால், இதை யார் ஒருவர் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து உங்களுடைய ஒரு சாதாரணமாக வலிமை இல்லாத ஒரு கம்யூனிட்டியில் இருக்கீங்க, உங்களால் வந்து என்ன சொன்னா எதிரியை வந்து வெற்றி கொள்ள முடியல, நீங்க உங்களை வந்து என்ன சொன்னா நோஸ்கட் பண்ணிட்டே இருக்காங்க. நிறைய பேர் இன்னைக்கு சமூகத்தில் வந்து ஜாதி மதம் இல்லை என்று வந்து பேசிக்கொள்கிறார்களே தவிர ஜாதி மதம் கம்யூனிட்டி எல்லாத்தையும் வந்து என்ன ஒன்று சேர்த்து எல்லார் வேலையும் எல்லாரும் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. யாருமே அந்த வேலையில பார்க்காமலாம் இல்லைங்களே. அவங்களுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி வச்சிருக்காங்க, எல்லாம் வச்சிருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் வச்சிருக்காங்க, அதுக்கு தலைவர் வச்சிருக்காங்க, எல்லாமே இல்லாம எங்க இருக்குது? ஆனால் ஒரு காதல் கத்திரிக்காயின் வந்தவங்க சாதி இல்லை மதம் இல்லை சட்டம் தான் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு 10 பேர் வந்து கோட்டருக்கும் பிரியாணிக்கு வந்து ஆசைப்பட்டு போய் சப்போர்ட் பண்ணிட்டு நிற்காங்க. அது பெண்களுடைய ஈனத்தனம், பெண்களுடைய பலவீனம், அந்த பெண்களுடைய மன. அப்ப இதெல்லாம் வந்து என்ன சொல்றேன்னா இதையும் இது சேர்ந்து வீழ்த்தக்கூடிய ஒரு அமைப்புக்கு கொண்டு வர முடியும். அப்ப குரோதம் எதிரியை வீழ்த்த தொடர்ச்சியாக 48 நாள் சிறிது கல்லுப்பு துணியில தான் மடிக்கணும். எந்த துணியானாலும் ஒரு வெள்ளைப்பட்டு பீஸு அல்லது கருப்பு துணி, கருப்பு துணியில மடிச்சு வச்சு அந்த கருப்பு துணியிலே வந்து கருப்பு துணியில ஒரு வெள்ளை பேப்பர்ல கருப்பை பேனாவால எதிரியுடைய பெயரை உங்களுக்கு உண்மையாக எதிரியாக இருந்தால், உங்களுடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் இருந்தால், நீங்கள் தாராளமாக அந்த கருப்பு துணியில கல்லுப்பு வச்சு கொஞ்சம் எவ்வளோ கல் ஒரு பிடி வச்சா போதும், அதில் ஒரு வெள்ளை பேப்பரில் கருப்பு மை பேனாவால் அவர் பெயரை எழுதி நன்றாக மடித்து ஒரு கருப்பு ரப்பர் பேண்டு போட்டு தலைக்கு அடியில், தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கி மறுநாள் காலை அப்படியே பிரித்து கொண்டு குப்பையில் போடணும். இது யார் ஒரு செஞ்சு பாருங்க, உங்களுடைய எதிரி வந்து ஓட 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 வந்து விரட்டப்படுவான். கல்லுப்புக்கு அவ்வளவு வேலிடு உண்டு. கல்லுப்பு போட்டு வந்து தினமும் ஒரு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, ரொம்ப டிப்ரெஷன் மைண்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தினமும் அல்லது நீங்கள் பிறந்த கிழமையில் கல்லுப்பு ஒரு சிரங்க உள்ள போட்டு கல்லை நம்ம தண்ணியில் போட்டு நல்லா வந்து தண்ணி விட்டு நல்லா கலக்கி அழகாக நல்லா குளிங்க. ஃப்ரெஷ்னஸ் ஆயிடுவீங்க. டிப்ரெஷன் மைண்டு போயிடும், மைண்டு ரிலாக்ஸேஷனாக இருக்கும், பிரச்சனை தன்மைகள்லாம் கண்டிப்பாக இருக்காது. இப்படி இதெல்லாம் வந்து முன்னோர்கள் சொல்லிவிட்டு போன ரகசியம். அந்த ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணுங்க. மறுநாள் காலை அதை வந்து என்ன சொன்னா நீங்கள் எடுத்து குப்பையில், எந்த குப்பையில் போடணும்? பஞ்சாயத்து குப்பையில் எப்படி ஒரு தொட்டி வச்சுருப்பாங்க, அதில் நீங்கள் போட்டு ரெகுலராக மடித்து இந்த மாதிரி செயல்பட்டு வர வர 48 நாள் செஞ்சு பாருங்க, அங்கே சேஞ்சு தெரியும். சரி, அடுத்து ஒரு கேப் வந்து ஒரு 2-3 நாள் விடுங்க. அதுக்கடுத்து உங்கள் பிறந்த கிழமை வருகின்ற என்று நீட்டாக வந்து என்ன சொன்னா அப்படி மடித்து வச்சு நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி நீங்கள் செயல்பட்டால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா எதிரி என்று சொல்லக்கூடிய தொந்தரவு 100% இருக்காது. 100% இருக்காது. உப்புக்கு அவ்வளவு வேலிசன் உண்டு, உப்புக்கு அவ்வளவு வேலிசன் உண்டு. அப்ப அதனால் வந்து என்ன சொல்றான்னா உப்பை பயன்படுத்தி துட்டையும் சம்பாதிக்கலாம், உப்பை பயன்படுத்தி எதிரியையும் வீழ்த்தலாம். உப்பை எப்படி வந்து பயன்படுத்தி வந்து பணத்தை சம்பாதிக்கலாங்கிற ஒரு ரகசியத்தை சொல்லிடுறேன். எல்லா மனிதனும் நீங்கள் அலுவலகத்திற்கு போகும்போது சின்ன வந்து என்ன சொன்னா இந்த பிளாஸ்டிக் கவர்ல கொஞ்சம் வந்து என்ன சொன்னா ஒரு 50 கிராம் அல்லது 25 கிராம் கல்லுப்பை உங்களுடைய உள் பாக்கெட்டில் போட்டு போங்க. உங்களை துர்ப்பிச்சா யோகம் அணுகாது. பணத்தடையை வந்து இந்த உப்பு வந்து நம்ம மடிக்குள்ள வச்சிருக்கிறது உள் பாக்கெட்ல வச்சு, இப்போ எல்லாருமே பேண்ட்டில் உள் பாக்கெட் இல்லாத பேண்ட் கிடையவே கிடையாது. அப்போ அந்த உள் பாக்கெட்டில் வந்து என்ன சொன்னாங்க, அந்த கல்லுப்பை நீங்கள் உள்ள போட்டு போகணும். இது எத்தனை நாளைக்கு இந்த கல்லுப்பு? ஒரு மாசத்துக்கு பயன்படுத்தலாம். ஒரு மாசம் கழிச்சு அந்த உப்பை வந்து என்ன சொன்னான்னா குப்பையிலேயோ அல்லது தண்ணீர்லயோ நம்ம வீட்டில் இருக்கிற சிங்கில் வந்து கரைச்சி ஊற்றிடணும். மறு தடவை இதை மாசம் மாசம் வைங்க. தமிழ் மாசம் பிறப்பன்று ஒரு சின்ன பிளாஸ்டிக் பேக்கில் கல்லுப்பு போட்டு உங்கள் ஆஃபீஸில் கல்லாப்பட்டியில் வைக்கலாம், உங்கள் வீட்டு பீரோவில் வைக்கலாம், உங்கள் பாக்கெட்டில் வந்து நீங்கள் கொண்டு போகலாம். கொண்டு போய் வந்து நீங்கள் கரெக்டாக கொண்டு போய் வந்தீங்கன்னா உங்களுடைய பண விஷயங்களில் இருக்கின்ற பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். இதெல்லாம் சாதாரண விஷயம். நான்லாம் கண்டிப்பாக கல்லுப்பு கொண்டு வருவேன். என்ன காரணம், கல்லுப்பு வந்து நம்ம டேபிள் முன்னாடியே இருக்கும். ஏன்னா நெகட்டிவா மனிதன் வருகின்ற அத்தனை பேருமே பிரச்சனைக்குரியவனாக வருகிறான். அப்ப பிரச்சனைக்குரியவனாக வரும்போது நம்ம என்ன செய்யணும்? அந்த கல்லுப்பு நம்ம அந்த தாக்கத்தை நமக்கு கொடுக்காது. இதெல்லாம் பரீட்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று. கண்டிப்பாக எல்லாருக்கும் வெற்றி கிடைக்கும். பயன்படுத்தி பாருங்கள். பணத்திற்கும் உப்பை பயன்படுத்தலாம், நமக்கு கஷ்டத்தை கொடுக்கின்ற எதிரியை வீழ்த்துவதற்கு பயன்படுத்தலாம். நீங்கள் தொடர்ச்சியாக செய்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றமும் வரும், பணமும் வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.